உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய பலன் ஏப்ரல் மாத பலன்கள். ஏப்ரல் மாத பலன்கள் பன்னெண்டு ராசிகளுக்கும் ஏற்கனவே பலன் சொல்லியாச்சு. அந்த பன்னெண்டு ராசிகளில் மூன்று ராசிகள் தான் இந்த மாதத்தில் பிரச்சனைகளிலிருந்து விடுதலையாகி, கடனிலிருந்து விடுதலையாகி, கஷ்டத்திலிருந்து விடுதலையாகி பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அது வந்து கன்னி ராசி ஃபர்ஸ்ட், ரெண்டாவது பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி. அப்ப அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்துல பலன் எப்படி இருக்கும் அப்படின்னா, விருச்சிக ராசிக்கு ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் குருவுடைய வீட்டுல உச்ச பலத்தோடு இருக்கிறாங்க. அது போக குரு பகவானும் அந்த ஏழாம் வீட்டில் இருந்து ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியவே பார்க்கறாங்க. இது போக அந்த சனி பகவானும் இப்ப அஞ்சாம் இடத்துல தான் இருக்கிறாங்க, குருவுடைய வீட்டுல இருக்கிறாங்க. அப்ப அந்த சனி பகவானும் கெடுக்க மாட்டார், நல்லதைத்தான் செய்வார். அப்ப இது மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு அருமையான யோகத்தை விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கவிருக்கிறது இந்த ஏப்ரல் மாசத்துல. அப்ப அதற்கு வந்து நீங்க பரிகாரமாக முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து தொழில்தான் எல்லா விதமான காரியத்துக்கும் முட்டுக்கட்டையாக இருக்கிறது. அது பிசினஸாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எது செய்யறமா இருந்தாலும் பணம் வரக்கூடிய வழிகள் தொழில் மூலியமா தான். அப்ப அந்த தொழிலே உங்களுக்கு வந்து தடுங்கலாக இருக்கிறது. அந்த தொழிலை நம்பி எதையுமே செய்ய முடியல, ஒரு பிசினஸையுமே எடுத்து நடத்த முடியல, அந்த பிசினஸ் ரூபத்திலையுமே நஷ்டங்கள் ஆகுது, வியாபாரமும் நஷ்டமாகுது, வேலையும் சரிவர அமையல. இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க. அதற்கு வந்து இப்ப நீங்க செய்யக்கூடிய ஒரே ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா, கால பைரவருடைய தரிசனம். இந்த கால பைரவரை நீங்கள் கண்டிப்பாக தரிசனம் செய்து வருவது நல்ல விஷயம். அப்ப அந்த கால பைரவருக்குரிய காயத்ரி மந்திரத்தை பதினோரு டைம் நீங்க சொல்லணும். இப்படி கால பைரவரை வணங்கி வந்தால் கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டத்துல இருந்து நீங்க வெளியில வருவதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். ஒன்றும் பயந்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க கால பைரவரை மட்டும் வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கடன், கஷ்டம், திருமண தடை, உங்கள் எதிர்கால லட்சியம், இது எல்லாமே தீரும். ஒரு படி நீங்க மேல வருவீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூர்வீக சொத்துக்கள், பூமிகாரகன் தான் செவ்வாய். அந்த செவ்வாய் தான் உங்களுடைய ராசி அதிபதி. அப்ப அந்த செவ்வாயும் நீச்ச கதியில் இருக்கிறதுனால உங்களுக்கு பூர்வீக சொத்துக்களால கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். ஆனா அதே சமயத்துல குரு உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல அந்த பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் தீரும். போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கச்சேரி, வம்பு வழக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் அதுவும் தீரும். அப்போ வந்து இந்த சொத்து பிரச்சனைகளாகப்பட்டது உங்க சைட்ல சாதகமாக முடிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்ல, இப்ப ஏழாம் பார்வையாக குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால, உங்களுக்கு சனி பகவானும் நல்லா இருக்கிறதுனால, சுக்கிர பகவானும் உங்களுக்கு வந்து உச்சத்துல இருக்கிறதுனால இந்த பீரியட்ல இடமாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகும். அப்ப இடசு இடத்த மாத்தணும், உங்களுடைய தொழிலை மாத்துவீங்க, உங்களுடைய இருப்பிடத்தை மாத்துவீங்க, வேலை செய்யக்கூடிய இடத்த மாத்துவீங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பல நாளாக நினைச்சு நடக்காத விஷயங்கள் கூட இந்த பீரியட் இந்த பீரியட்ல கண்டிப்பாக நடக்கும். அப்ப வந்து நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு, அதாவது மனசுல இருக்கக்கூடிய பாரத்தை இறக்கி வச்சு எனக்கு மனசு நிறைஞ்சு இருக்குது இப்போ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மாதம் திருப்தியாக இருக்கும் உங்களுக்கு. அப்போ இந்த மாதத்துல சில கோடீஸ்வரர்கள், கோடி கோடியாக பிசினஸ் போட்டு செய்யறவங்க, பிசினஸ்ல பணம் போட்டு செய்யறவங்க, அந்த பிசினஸும் நல்ல நிலைமைக்கு வரும். அப்போ அந்த உத்தியோகத்திலுமே நல்ல மாற்றங்கள் உருவாகும். அந்த வியாபாரம் அதுலயுமே நீங்க வந்து பல மடங்கு சம்பாதிப்பீங்க. அப்ப மொத்தத்துல பாத்தீங்கன்னா பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இப்ப சிறப்பாக இருக்கிறது. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு, வெளிநாடு போகக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு, Singapore, Malaysia, Australia, Canada, Switzerland, U S A, Japan, இது மாதிரி வெளிநாட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய கொடுப்பனை, ஒரு நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த பீரியட்ல விருச்சக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதுல வந்து பிறந்தது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு இனத்தாருக்கும் கண்டிப்பாக நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும்.
அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வேலை செஞ்சாங்க, சில நேரத்துல பிசினஸ் பண்ணி லாஸ் ஆச்சு, சில நேரத்துல வேலையில இருந்து வேற இடத்துக்கு வேலைக்கு மாறி போகணும்னு நினைச்சாங்க. இதெல்லாம் எதுவுமே நடக்கல. அந்த பீரியட்ல கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய மனசு சந்தோஷப்படும், நல்லா இருப்பீங்க. எதை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதே சமயத்துல இந்த ஏழாம் இடத்து குரு பார்க்கறதுனால மறுமணம், மறு வாழ்க்கை அமைக்கும்னு நினைக்கிறவங்க இந்த பீரியட்ல அமைச்சுக்கலாம். அது போக திருமணம் தடையாக இருந்தாலும், தடைப்பட்டு நின்னாலும், திருமணத்துக்கு நீங்க ரெடியாக இருந்தாலும் இந்த ஏப்ரல் மாதத்துல ஒரு முடிவுக்கு வரும். உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. அது போக உங்களுடைய வாழ்க்கையில நம்ம கஷ்டப்பட்டோம், கடன் பட்டோம், நம்மளை தூக்கி விடுறதுக்கு யாருமே இல்லை, நாம யார் யாரையோ எதிர்பார்த்தோம், நாம எதிர்பார்த்து அவங்க வந்து நம்மளுக்கு செய் செய்யலன்னு நினைக்கும் போது நம்மளுக்கு மனசு வளைச்சிருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து இன்னைக்கு இதுக்கு மேல யாரையுமே எதிர்பார்க்க கூடாது. நாம நம்முடைய சொந்த காலில் நிக்கணும், நாம சம்பாதிக்கணும், சாதிக்கணும் அப்படிங்கிற வைராக்கியம் உங்களுக்கு வந்திருக்குது. யாரையுமே நம்பக்கூடாது அப்படின்னு ஒரு தெளிவை இருக்கிறீங்க. கண்டிப்பாக நீங்க நல்ல நிலைமைக்கு வருவீங்க, நல்லா இருப்பீங்க. அது போக இதுல சீனியர் சிட்டிசன்ஸ் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில இப்போ ஒரு வேலைக்கு போய் அந்த வேலை ரிட்டையர்ட் ஆகி அந்த பணத்தை வச்சிருந்தாலும் ஏதாவது பிஸ்னஸ்ல பண் போடலாமா? தாராளமாக போடலாம். அந்த பணத்தை பெருக்குவதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அதனால யாராவது இருந்தாங்கன்னா அவங்க மூலியமாக இந்த பணத்தை நாம் எப்படி டபுள் ஆக்குறது அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப விருப்பம் உள்ளவங்க, வேண்டப்பட்டவங்ககிட்ட ஐடியா கேட்டு செய்யுங்க. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையுமே யாராவது கிட்ட கொடுத்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான் உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணும். அதனால ஜாதகம் பார்த்துக்கிறது நல்ல விஷயம். எங்கிட்ட பார்க்கணுன்னாலும் நீங்கள் அனுப்பிச்சு வைங்க, நாங்கள் பார்த்து கொடுக்குறோம். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.